ஒரு மிகச்சிறந்த கனி வந்து கொய்யா. நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கொய்யா பழம்னா அது ஒரு ரொம்ப அலட்சியமாக நம்ம ஆப்பிளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அங்கீகாரத்தை வந்து கொய்யா பழத்துக்கு கொடுக்கறதில்ல. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கொய்யா பழங்கிறது ஏதோ மார்க்கெட்டுகளில் வந்து கூறு போட்டு விற்கக்கூடிய ஒரு கனியாகத்தான் பார்க்கப்படுது. ஆனால் ஒரு ஆப்பிளுக்கு இருக்கக்கூடிய பயனை காட்டிலும் ஒரு ஆரஞ்சு பழத்துக்கு கிடைக்கக்கூடிய பயனை காட்டிலும் இந்த கொய்யாவுக்கு வந்து அந்த அளவுக்கு மருத்துவ பயன் இருக்குது அப்படிங்கிறது சமீப காலத்தில் உணவியல் கருத்துக்கள்லாம் வந்ததுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு. நிறைய நமக்கு வந்து வ வகைகள் இருந்தால் கூட வெள்ளை நிற உள்ளுக்குள்ளே நம்ம கடிச்சா வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய கொய்யாவும் சிவப்பு கலர் கொய்யாவும் தான் நிறைய நம்ம பார்க்குறோம். அதில் இப்போ நிறைய ஹைப்ரிடைஸ்டு வகைகள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா கொய்யா பழத்தினுடைய உணவியல் கருத்துக்கள் வந்து வெளியே வர ஆரம்பித்ததுக்கப்புறம் கொய்யா பழத்தில் ஜூஸஸ், நேச்சுரல் ஃப்ரெஷ் ஜூஸஸ் வந்து மிக அதிக அளவில் எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய அளவில் வந்ததுனால பல ஹைப்ரிட் ரகங்கள்லாம்.